அன்பார்ந்த மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நடைபெற்று முடிந்துள்ள 11ஆம் வகுப்பு கணித தேர்வில் எந்தெந்த கேள்வி எந்தெந்த பகுதியில் வந்துள்ளது, அதில் எக்ஸாம்பிள் எத்தனை, எக்ஸசைஸ் எத்தனை, கிரியேட்டிவ் கொஸ்டின் எத்தனை என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ. பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் கொஸ்டின்ஸு. அந்த 1 மார்க் கொஸ்டின்ஸ் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து எக்ஸசைஸ் 12.5ல ஃபோர்த்து சம்மாக கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 7.1ல 12th சம்மு. அடுத்து தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 2.13ல ஃபிஃப்த்து சம்மு. அடுத்து ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 5.5ல ஃபஸ்ட்டு சம்மு. அடுத்தது ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 1.5ல 12th சம்மு. அடுத்தது சிக்ஸ்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 12.5ல ஃபஸ்ட்டு சம்மு. அடுத்து செவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 9.6ல 10th சம்மு. எயித்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 10.5ல 22 சம்மு. நைன்த்து கொஸ்டின் வந்து எக்ஸசைஸ் 2.13ல 10th சம்மு. 10th question வந்து எக்ஸசைஸ் 3.12ல ஃபோர்த்து சம்மு. 11th question exercise 4.5ல fourth sum. 12th question chapter 6ல creative கொஸ்டினாக நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. 13 கொஸ்டின் எக்ஸசைஸ் 11.13ல தேர்டு 11.13ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின். 14 வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் 1ல கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸை நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. 15 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 6.5ல ஃபிஃப்த்துக்கு சம்மாக வந்திருக்கு. 16 கொஸ்டின் வந்து சாப்டர் 8ல கிரியேட்டிவ் கொஸ்டினாக நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. 17 கொஸ்டின் வந்து எக்ஸசைஸ் 11.13ல செகண்ட் சம்மாக வந்திருக்கு. 18 கொஸ்டின் எக்ஸசைஸ் 3.12ல செகண்ட் சம்மாக வந்திருக்கு. 19 கொஸ்டின் எக்ஸசைஸ் 10.5ல ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக வந்திருக்கு. 20th questions வந்து எக்ஸசைஸ் 8.5ல செகண்ட் கொஸ்டினாக வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்ட் பி, அதாவது 2 மார்க் கொஸ்டின். 2 மார்க் வந்து 21 எக்ஸசைஸ் 8.1ல 8th question. 22 வந்து போனால் எக்ஸசைஸ் 12.1ல ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சம்மு. அடுத்தது 23 எக்ஸாம்பிள் 10.14. 24 வந்து பார்த்தா சாப்டர் 9ல கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸை நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. 25 எக்ஸசைஸ் 7.1ல ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சம்மு. 26 எக்ஸசைஸ் 7.2ல 15ல ஃபர்ஸ்ட் சம்மு. 27 எக்ஸசைஸ் 2.3ல செகண்ட் சம்மு. 28 எக்ஸசைஸ் 5.2ல செகண்ட்ல ஃபர்ஸ்ட் சம்மு. 29 எக்ஸசைஸ் 6.1ல ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சம்மு.
30th question creative question. அந்த கிரியேட்டிவ் கொஸ்டின் எந்த மாடல் மெத்தடில் கேட்டுக்கிறாங்கன்னா எக்ஸாம்பிள் 4.22 அந்த மெத்தடில் கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3. ஸோ 31 கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் 1.23, 32 கொஸ்டின் வந்து சாப்டர் 2ல கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸை நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. 33 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 3.4ல 9th first sum, 34 example 4.26, 35 exercise 5.1ல செகண்ட்ல first sum, 36 example 6.9, 37 exercise 8.4ல 9th sum, 38 example 11.16 first sum, 39 exercise 12.1ல fifth sum, 40th compulsory question chapter 10ல creative கொஸ்டின்ஸை நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் 5 மார்க் பார்ட் டி 41Aல வந்து பாருங்க எக்ஸசைஸ் 2.9ல 7th சம்மு, அதே பி வந்து எக்ஸாம்பிள் 6.9, 42A வந்து பாருங்க எக்ஸசைஸ் 3.43ல 4th சம்மு, அதே பி சம் வந்து எக்ஸாம்பிள் 10.4ல 25th சம்மு, 43A வந்து பாருங்க ரிசல்ட் 9.1, அதே பி வந்து பாருங்க எக்ஸசைஸ் 12.4ல ஃபர்ஸ்ட் சம்மு, 44A வந்து பாருங்க எக்ஸாம்பிள் 5.25, அதே பி வந்து எக்ஸசைஸ் 2.4ல 4th சம்மு. அடுத்தது 45Aல வந்து பாருங்க சாப்டர் 3ல கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி பி சம்மும் சாப்டர் 11ல கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸை நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் 46A வந்து பாருங்க எக்ஸாம்பிள் 1.2, அதே பி வந்து பாருங்க தியரம் 8.3. அடுத்து 47A வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 4.4ல ஃபர்ஸ்ட் சம்மு, அதே பி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 7.2ல ஃபோர்த்து சம்மு. இப்போ எத்தனை 1 மார்க்ஸ் நம்மளுக்கு புக் பேக்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 1 மார்க்ஸ் புக் பேக்ல இருந்து இருக்குது. அதே கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் வந்து 3 கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு கேட்டுக்கிறாங்க. அடுத்தது 2 மார்க்ல வந்து எக்ஸாம்பிள்ஸ் 1 கேட்டிருக்கிறாங்க, எக்ஸசைஸ் 7 கேட்டிருக்கிறாங்க, கிரியேட்டிவ் வந்து 2 வந்திருக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோமா 4 எக்ஸாம்பிள்ஸ்ல இருக்குது, 4 எக்ஸசைஸ்ல இருக்குது, 2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரியேட்டிவ் கொஸ்டின்ல வந்துக்குது. அதே மாதிரி 5 மார்க் கொஸ்டின்ல வந்து 4 வந்து எக்ஸாம்பிள்ஸ், 4 எக்ஸசைஸ், 2 வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ். அது இல்லாமல் தியரம் 1, ரிசல்ட் 1. ஸோ இந்த டேர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12th public exam இன்னைக்கு நடைபெற்று முடிந்த பப்ளிக் எக்ஸாம்ல இந்த 1 மார்க்கு, அதே 2 மார்க்கு, 3 மார்க்கு, 5 மார்க்கில் எக்ஸாம்பிள்ஸ் எக்ஸசைஸ் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃபாக அட்டாச் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்கிறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஆன்சர்ஸை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் 90 மார்க்ஸ் வாங்குனாங்க என்று பார்த்துக்கோங்க. நன்றி.